தென் மாவட்டங்கள் எடுத்துட்டு அது ஒரு ஒரு உடம்புல ஒரு நாடி நரம்பு மாதிரி ஆகி போச்சு. இப்ப வீட்டுல ஒரு எப்படின்னா ஒரு பிள்ளை எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி இப்ப எல்லாருமே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ம்
லாபகரம்லாம் சொல்ல முடியாது, இது வந்து லாபகர தொழில் இல்ல, இது நம்மளுடைய உணர்வு, பண்பாடு, கலாச்சாரம்.
ஆ ஆ
காலையில குளிப்பாட்டுறது வைக்கிறது.
ஆ
இப்போ மாப்பிள்ளையெல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து அந்த மாட்டுக்காண்டி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் டிக்கெட் போட்டு வந்திருக்காப்ல. காலையில பிள்ளைய மூஞ்சி முழிக்கிறோமோ இல்லையோ அது மூஞ்சில முழிச்சிருவோம். திறந்து பால் குடி வந்து தவக்க ஆரம்பிச்சுட்டு அது கயிறு எடுத்துரும்.
ஆ
அதுல எந்த மாட்டு வெளியில விரட்டி நாங்க வாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவழிச்சாலும் திறந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆ
பரிசுக்கு நாங்க எதிர்பார்க்க மாட்டோம். ஒரு நிமிஷத்துக்காண்டி போய் நாங்க வாடிக்கை அவுக்க மாட்டோம். எங்க மாவட்டத்தை பொறுத்தளவு எங்க ஏரியா ஏரி சார்ந்த பகுதியில நாங்க விரட்டு மண்ணு தேடி தான் கொண்டு போவோம்.
ஆ வாடி வந்து நீங்கள் ஆதரிக்கிறது இல்லை.
வாடிக்கை நாங்க போக மாட்டோம்.
அண்ணா வணக்கம்ண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம்ண்ணே, என் பேர் பவர் முத்தையா.
பவர் முத்தையா.
ஆ,
அது என்னென்ன பவர் முத்தையா பட்ட பேரோட செய்வீங்க?
அது வந்து எப்பயுமே ஆக்டிவிஷனாக இருக்கிறதுனால பவர் முத்தையான்னு எல்லாரும் பவர் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, பவர் ஸ்டார் மாதிரி பவர் முத்தையா.
ஆமாம் ஆமாம்.
அழகுண்ணா அழகுண்ணா. எந்த ஊர் சொன்னீங்கன்னா?
இந்த ஏரியூர் பக்கத்தில் ஆவத்தரணப்பட்டி.
ஏரியூர் பக்கத்தில் அவத்தரணப்பட்டி.
ஆமாம்.
அழகுண்ணா அழகுண்ணா.
ஆ,
நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா மாடு வளர்க்குறீங்கண்ணா?
மாடு வந்து இப்போ பாரம்பரியமாக நம்மகிட்ட எல்லாத்துக்குமே இருக்குது. இடைக்கட்ட காலங்கள்லாம் அங்கே வெளிநாடு சென்றதுனால இந்த நெருக்கடி காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் விட்டு போச்சு.
ஆ ஆ
இப்போ மறுபடியும் எல்லாருமே மாடு வாங்கி எல்லாருமே அமைக்கிருக்கேன். இந்த த போலீஸ் அதிகாரியாக இருக்கேன். வாடா ரெண்டு மாடு போன வருஷம் அருமையான விளையாட்டு இந்த இடத்துல.
ஆ ஆ
இப்போ மாடு சந்தர்ப்ப சூழ்நிலை நெருக்கடி காலங்கள்லாம் மாடை பார்க்க முடியாமல் கொடுத்துட்டேன். இன்னும் விளையாண்டுக்கு இருக்கு மாடு.
ஆ மாடு பராமரிக்க முடியல, நம்ம வெளிநாடு போகிறதுனால கஷ்டமான சூழ்நிலையில வந்து பராமரிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, கஷ்டமா இருக்கு.
ஏன்னா காளை வளர்க்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா, ரொம்ப இது. ஆனா இது வந்து மக்கள் எல்லாருமே ஒரு ஆர்வம் ஆயிருச்சு இன்னைக்கு.
அதற்கான
வீட்டுல ஒரு எப்படின்னா ஒரு பிள்ளை எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி இப்ப எல்லாருமே வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆ ம் ஆ அழகுண்ணா.
ஆஹ்
இப்போ காலையில் வந்து இனப்பெருக்கத்துக்கு அனுமதிக்கிறீங்களாண்ணா?
ஆஹ் எல்லாரும் அதே உண்டு.
ஆ ஆ
இன்னப்ப நிறைய பேர் வந்து கேட்பாங்க, அது வந்து கொண்டாந்து கட்டுங்க, அதுல எந்த தடையும் விதிக்க மாட்டோம். எங்க வேணாலும் பிடிச்சிட்டு வேணும்னா கூட அவுத்து விட்டுருவோம் கண்டிப்பா.
ஆ ஏன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம ஒரு இனம் இருக்கிறதானே.
ஆமாம் ஆமாம், நம்ம நாட்டு இனங்களை வந்து விருத்தி பண்ணணும்னா சில பேர் பார்த்தீங்கன்னா காலை வந்து இனப்பெருக்கம் செய்யறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, வீரியம் குறைஞ்சி போயிடும் அந்த மாதிரி.
ஆமா கண்டிப்பா. ஆமா, அந்த இதெல்லாம் வேலை இல்லை எங்க கிராமங்கள்ல.
ஆ கிராமங்கள் தான்.
நாங்க ஒரு ஆமா அவுத்து விட்டா அது வாட்டு போயிட்டு வந்துடும்.
ஆ ஆ காளைகளுக்கு இப்போ முடியல, உடம்பு சரியில்லை, என்னென்ன பண்ணுவீங்க?
அதுக்குன்னு நாங்க நம்ம மனுஷனுக்கு கூட அந்த அளவுக்கு பார்க்க மாட்டோம்.
ஆ
மருந்து இருக்கு, மெடிசன் இருக்கு, டாக்டர்ல கூப்பிட்டு வந்துடும்.
கொண்டு வந்துடுவீங்க, உடனே பார்த்துருவீங்க.
ஆஹ்
உங்களோட மனநிலைமை மாடுக்கு முடியலைன்னா உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
மனநிலைமை பெரிய பாதிப்பா இருக்கும்.
ஆ
ஆஹ் இந்த பெரிய மன கஷ்டமாயிரும்.
ஆ
மாடு இற எடுக்கலைன்னா அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்
அதான் சொல்ல, பிள்ளைகளை நம்ம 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 வயிற்றுல எப்படி நம்ம பிள்ளை பிறந்துச்சு அதை விட நாங்கள் இன்னொரு பங்கு மேப்படியாக தான் அதை பார்த்துக்குருவோம். மற்ற துன்புறுத்துறது இந்த இதெல்லாம் அந்த வேலையே இருக்காது.
ஆ
வேற மற்றபடி வந்து jallikattu வந்து எல்லாருமே இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துட்டு அது ஒரு ஒரு உடம்புல ஒரு நாடி நரம்பு மாதிரி ஆகி போச்சு இப்போ.
ஆ
அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு ஒன்றாக இன்னைக்கு கருதப்படுகிறது.
ஆ
இன்னமும் இது மேலும் மேலும் நல்லா விருத்தி அடையணும். மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து மாடு உடிக்காரர்கள் தான் கொஞ்சம் சிரமப்படுத்துறாங்க. அது மாடு உடிக்காரர்களும் கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா இது நல்லா இருக்கும்.
ம் ம் அழகுண்ணே அழகுண்ணே. இப்போ மாடு வளர்க்குறது வந்து லாபகரமானதானே?
லாபகரம்லாம் சொல்ல முடியாது, இது வந்து லாபகர தொழில் இல்ல, இது நம்மளுடைய உணர்வு, பண்பாடு, கலாச்சாரம்.
ஆ ஆ
இதுதான். இது வந்து இந்த லாபகரம்னு வேலையே இல்லை.
ம் ஆ
இப்ப லாபகரம்னா இது என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. இப்ப இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து மாடு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பான், அதுக்கு அது லாபகரம் சொல்ல முடியாது.
ம் ஆ சில பேர் வந்து கிடமாடு கடையில் வாங்கி வளர்த்து விற்பாங்க க களத்தில்.
ஆமா, அது வந்து அது வந்து பேச்சுக்கு அழகு இல்லை.
ஆ
அதெல்லாம் இல்ல, நம்மளுக்கு நம்ம வீட்டுல நிக்கணும். காலையில பிள்ளைய மூஞ்சி முழிக்கிறோமோ இல்லையோ அது மூஞ்சில முழிச்சிருவோம். இது வந்து சில பேருடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கும்.
சொல்ல வரேன்னா
அந்த இதுல எங்க பொறுத்தளவு எங்க ஏரியால வந்து அந்த மாதிரி இருந்தது இல்ல.
ம் ஆ
எல்லாருமே பிள்ளை மாதிரி வளர்க்கறது, அதை என்ன செய்யணுமோ அதை நாங்க பாரம்பரிச்சு என்ன என்ன காலையில குளிப்பாட்டுறது வைக்கிறது.
ம் ஆ
இப்போ கா மாப்பிள்ளையெல்லாம் சிங்கப்பூர்ல இருந்து அந்த மாட்டுக்காண்டி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் டிக்கெட் போட்டு வந்திருக்காப்ல.
அழகுண்ணே அழகுண்ணே.
ஆ
இப்போ காளைகளை தயார் பண்ணும்போதுண்ணே குத்துலாம் பழக்கிறோம்ல, அந்த மாதிரி காளைகளை தயார் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆமா,
குத்து பழக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
நாங்க அந்த எங்க பக்கத்து அது இல்லை.
ஆ
அது நாடு மாதிரி அது ஒரு தா ஒரு தெய்வ சக்தியில அது வந்துடும், மாறிடும் மாறிடும்.
அதோட சுபாவமே மாறிடும். ஆ
அதெல்லாம் ஒரு கட்டுக்கதையா இருக்கும். சில ஏரியா ஒரு வட்டார வழக்குல அந்த மாதிரி இருக்கலாம்.
ஆ ஆ
ஆனா எங்க ஏரியால அந்த மாதிரி இல்லை. அதோடைய அதோடைய குணம் குணாசியம்லாம் அது மாட்டை அவுத்த சொல்ல அது வந்துடும்.
ஆ வீட்டில் எல்லாருமே பிடிக்கலாம், மாடுகளை பிடிக்கலாமா?
எல்லாரும் முடிப்பாங்க.
ஆ ஆனால் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த jallikattu நம்ம வெளிவிரட்டு வந்து பழக்கப்படுத்துறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
அதான் சொல்ல, பிறந்து பால் குடி வந்து தவக்க ஆரம்பிச்சுன்னா அது கயிறு எடுத்துரும்.
ஆ
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கு வந்து இப்போ ஒரு தென் மாவட்டங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பிரதிபலிக்கக்கூடியது மஞ்சரட்டு தான்.
ஆ எந்த மாவட்டத்தில் அதிகமாக மஞ்சள் நடக்கிறான்னு நினைக்கிறீங்க?
அதுக்கப்புறம் தான் ஊர் திருவிழாவெல்லாம். விரட்டு மஞ்சரட்டு வந்து சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம் தான்
சிவகங்கை மாவட்டத்துல வந்து ஒரு மண்ணின் கலாச்சாரம். மற்ற வந்து பரிசுக்கோ துண்டுக்கோ எந்த இதுக்கு நாங்க கொண்டு போக மாட்டோம்.
மண்ணின் கலாச்சாரம். ஆ ஆ
விரட்டு வெளியில விரட்டு நாங்கள் வாட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவழிச்சாலும் திறந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆ
பரிசுக்கு நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். ஒரு நிமிஷத்துக்காண்டி போய் நாங்கள் வாடிக்கை அவுக்க மாட்டோம். எங்க மாவட்டத்தை பொறுத்தளவு எங்க ஏரியா ஏரி சார்ந்த பகுதியில நாங்கள் விரட்டு மண்ணு தேடி தான் கொண்டு போவோம்.
ஆ வாடி வந்து நீங்க ஆதரிக்கிறது இல்லை.
வாடிக்கை நாங்கள் போக மாட்டோம்.
சிவகங்கை மாவட்டத்தில் தான் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ல நூற்றம்பது நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடக்குன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அளவுக்கு வந்து நம்ம மஞ்சள் பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் வந்து வேலையை விட்டுட்டு சொந்த வேலையாக இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் போட்டுட்டு களத்துல வந்து நிற்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய இந்த வெளிவிரட்டு மஞ்சுவிரட்டுகளை வந்து ஆதரிங்க. வாழ்த்துக்கள். நான் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நேரம் எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப ரொம்ப யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி.